ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுதந்திரத்திற்கு பிறகு நமது இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்கள் லிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்லேருந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வரும். நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம இந்தியாவை ஆட்சி செய்த முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு முதல் இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை சுமார் பதினாறு வருஷம் இவர் நம்ம நாட்டை ஆண்டிருக்காரு. மேலும் இவர் இந்தியாவின் முதல் பிரதமர், இந்தியாவின் மிக நீண்ட காலம் பணியாற்றிய பிரதமர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர். நமது இந்தியாவை ரெண்டாவது ஆட்சி செய்த பிரதமர் குல்சரிலால் நந்தா. இவர் இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை சுமார் பதிமூணு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவரை இந்தியாவின் முதல் நடிப்பு பிரதமர்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் மூன்றாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. இவர் ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரை சுமார் ஒரு வருடம் இருநூற்றி பதினாறு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர்தான் ஜாய் ஜவான் ஜெய் கிசான் என்ற முழக்கத்தை முழங்கியவர். நமது இந்தியாவை நான்காவதா குல்சரில் நந்தால் திரும்பவும் ஆட்சி செய்கிறாரு. இவர் பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரை சுமார் பதிமூணு நாட்கள் ஆட்சி செய்கிறாரு. ஐந்தாவதா நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சவங்க இந்திரா காந்தி. இவங்க இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் இருபத்தி நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை சுமார் பதினோரு ஆண்டுகள் ஐம்பத்தொரு ஒன்பது நாட்கள் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் பிரதமரும் இவங்க தான். ஆறாவதா நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சவர் மொரார்ஜி தேசாய். இவர் இருபத்தி நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு முதல் இருபத்தெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது வரை சுமார் ரெண்டு ஆண்டு நூற்றி இருபத்தாறு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவர் தான் பிரதமர் பதவியை முதல் முதல்ல ராஜினாமா பண்ண பிரதமர். நம்ம இந்தியாவின் ஏழாவது பிரதமர் சரண் சிங். இவர் இருபத்தெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது முதல் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை சுமார் நூற்றி எழுபது நாட்கள் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்காரு. இவரோட சிறப்பு பெயர் பாராளுமன்றத்தை எதிர்கொள்ளாத பிரதமர்னு இவரை சொல்லுவாங்க. நமது இந்தியாவை எட்டாவதா திரும்பவும் இந்திரா காந்தி ஆட்சி செய்கிறாங்க. இவங்க பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் முப்பத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை சுமார் நாலு ஆண்டுகள் இருநூற்றி தொண்ணூத்தொரு நாட்கள் ஆட்சி பண்ணுறாங்க. இவங்களோட சிறப்பு இரண்டாவது முறையாக பிரதமராக பணியாற்றிய முதல் பெண்மணி என்பது.
ஒன்பதாவது பிரதமராக நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சவர் தான் ராஜீவ்காந்தி. இவர் முப்பத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது வரை சுமார் ஐந்து ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் இளம் வயது பிரதமர் என்று அழைக்கப்படுறாரு. இவர் தன்னோட நாற்பதாவது வயதில் பிரதமர் பதவியில் உட்கார்ந்தாரு. நம்ம இந்திய நாட்டோட பத்தாவது பிரதமர் வி பி சிங். இவர் ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது முதல் பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை சுமார் முந்நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் ஆட்சி செஞ்சார். இவர் தான் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வி அடைஞ்சு பதவி விலகின முதல் பிரதமர். நம்ம இந்திய நாட்டோட பதினொன்றாவது பிரதமர் சந்திரசேகர். இவர் பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இருபத்தொன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரை சுமார் இருநூற்றி இருபத்தி மூணு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் சமாஜ்வாடி ஜனதா கட்சியை சேர்ந்தவர். நம்ம இந்தியாவோட பன்னெண்டாவது பிரதமர் பி வி நரசிம்மராவ். இவர் இருபத்தொன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரை நான்கு ஆண்டுகள் முந்நூற்றி முப்பது நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் தான் தென்னிந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர். பதிமூணாவதாக நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சவர் அடல் பிகாரி வாஜ்பாய். இவர் பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரை சுமார் பதினாறு நாட்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் குறுகிய கால பிரதமர் என்று அழைக்கப்படுறாரு. சுதந்திர இந்தியாவோட பதினாலாவது பிரதமர் ஹெச் டி தேவகவுடா. இவர் ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வரை சுமார் முந்நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் நம் நாட்டை ஆட்சி செய்திருக்காரு. நம்ம இந்திய நாட்டோட பதினஞ்சாவது பிரதமர் இன்டர் குமார் குஜரால். இவர் இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு முதல் பத்தொன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரை சுமார் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்திருக்காரு. நம்ம நாட்டோட பதினாறாவது பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய். இவர் பத்தொன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதல் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி நான்கு வரை ஆறு ஆண்டுகள் அறுபத்தி நாலு நாட்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் தான் காங்கிரஸ் கட்சியை சேராத முழு காலமும் ஆட்சி செய்த பிரதமர். பதினேழாவதாக நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சவர் தான் மன்மோகன் சிங். இவர் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி நான்கு முதல் இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நம்ம நாட்டை பத்து ஆண்டுகள் நான்கு நாட்களுக்கு ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் தான் முதல் சீக்கிய பிரதமரும் கூட. நரேந்திர மோடி. இவர் பதினெட்டாவது பிரதமராக இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இப்போ வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. தொடர்ச்சியாக மூணாவது முறை பிரதமராகவும் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் பிரதமர் இவர்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.